நாலு பசங்களை வச்சு ஒரு கதை அப்படின்னு சொல்லி வரும்பொழுது கோலி சோடா மாதிரி இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது ஒரு படம் ரெஃபரன்ஸ் சொல்லி தான் கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு ரிசம்பிளன்ஸும் வராமல் நான் புதுசாக ஒரு விஷயத்தை ப்ளே பண்ணணுன்றக்காக என்ன பண்ணேன்னா, சரி நான் லீனியர் பேட்டர்னில் போவோம், இப்படி ஆரம்பிப்போம் கதையை. சார் வந்து சொன்னார், அந்த குறிப்பிட்ட கேரக்டரோட இன்ட்ரடக்ஷன்லாம் இங்கே தான் வரணும் அப்படின்னா, இல்லை சார் இதை இங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணால் ஆடியன்ஸுக்கு புரியாது, ஸோ இதுக்கான இன்ட்ரடக்ஷனை முன்னாடியே கொடுத்துருவோம்.
ஐஷு, விருந்தினர் பக்கத்தோட கெஸ்ட் யாருன்னு சொல்லிடலாமா?
சொல்லிடலாம். madurai 16 திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் இயக்குனராக அறிமுகமாகியிருக்கும் john thomas அவர்களே இன்றைய நம் விருந்தினர். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கிறோம்.
ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்த்துக்கள் ஃபார் madurai 16.
ம்.
debut டைரக்டரா அறிமுகமாயிருக்கீங்க, எவ்வளோ ஹாப்பியா இருக்கு?
Thank you, thank you. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னடானா ஒரு டெபியூ டேரக்டருக்கு இவ்வளோ பெரிய ரெகக்னேஷன் கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அதுவும் வந்து ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு படம் பண்ணி அதை மக்கள்கிட்ட ப்ரெசென்ட் பண்ணும்போது அது வந்து நம்ம தமிழ் திரையுலகமும் சரி மக்களும் சரி அதுக்கு ஒரு நல்ல ஆதரவை கொடுத்து இந்த படத்தை இவ்வளோ தூரம் கொண்டாந்ததுக்கு எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்றி.
ஸோ உங்களோட முதல் படமே வந்து ஒரு பொலிட்டிக்கல் பேஸ்டான ஒரு ஸ்ட்ராங் ஸ்கிரிப்ட் வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு அட்டம் பண்ணியிருக்கீங்க. நிஜமா ஒரு சேலஞ்சிங்கான அட்டம் தான் இது. ஸோ இது எப்படி பண்ணுன்ற ஒரு தைரியம் வந்தது?
ம்.
ஆக்சுவலாக வந்து இந்த ஸ்கிரிப்டை நான் வந்து எனக்கு வந்து ஜீன் சாரோட கதை, அதான் என்னோடய ப்ரொஃபஸர், அவர் தான் ஸ்டோரி ரைட்டர். அந்த ஸ்கிரிப்டை எனக்கு கொடுத்தாங்க. கொடுத்து இதுக்கு ஸ்க்ரீன் ப்ளே டைலாக்ஸ் அடிஷன் பண்ணி எழுதணுன்றப்ப நான் ஒரே ஒரு இதாக இருந்துச்சு. ஏன்னா வந்து இந்த மாதிரி ஒரு கதை பண்ணணும் அப்படின்னு எல்லா டேரக்டர்ஸ்க்கும் ஆசை இருக்கும். பட் ஆனால் ஏன்னா ஏஆர் முருகதாஸ் சாராக இருக்கட்டும், சங்கர் சார் இருக்கட்டும், எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூஸை பேஸ் பண்ணி ஒரு படம் பண்ணி அவங்களுக்கான ஒரு ரீச் கொடுத்துருக்காங்க.
ம்.
ஸோ நம்மளுக்கும் அந்த ஒரு படம் ஃபஸ்ட்டாக வருதுன்றப்ப சந்தோஷம் இருந்துச்சு. அட் the same time பயமும் இருந்துச்சு. இதை நம்ம எப்படி எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம், இதை எக்ஸிக்யூட் பண்ணுற மூலமாக யாருக்கும் எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது, தேவையில்லாத கான்ட்ரவர்சிஸை க்ரியேட் பண்ணிடக்கூடாதுன்னு இருந்துச்சு.
ம்.
பட் ஆனால் அதை எல்லாமே அழகாக நேர்த்தியாக சொல்லி பண்ணும்போது அது வந்து இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு ரீச் கொடுத்துருக்கு.
யூஸ்வலாக பார்த்தோம்னா நிறைய ஜானர்ஸ் இருக்கு, லவ், ரொமான்ஸ், ட்ராமா அப்படின்னு சொல்லி நிறைய ஜானர்ஸ் இருக்கு. பட் நீங்க வந்து பர்டிகுலராக சூஸ் பண்ணது இந்த ஒரு சோஷியல் இஷ்யூ ரிலேட்டடான ஒரு சப்ஜெக்டை தான் எடுத்து பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி. எல்லாருக்குமே ஒரு திங்கிங் இருக்கும், ஒரு பெரிய ஒரு ஹீரோ வச்சு நம்ம ஒரு சோஷியல் இஷ்யூ வந்து கொடுத்தோம் அப்படின்னா ஒரு நல்ல ரீச் இருக்கும். பட் எல்லாருமே ஒரு புது முகங்களா இருக்காங்களே, இது எந்த அளவுக்கு ரீச் இருக்கு, எப்படி அந்த தைரியம் வந்தது?
ஏன்னா நீங்கள் சொன்ன கொஸ்டின் வந்து எப்படின்னா, எனக்கு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி லவ், ரொமான்ஸு, வேறு ஏதாவது ஒரு காமெடி ஃபிலிம் இதெல்லாம் நம்ம பண்ணிடலாம். பட் ஆனால் அது பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. பட் எங்களுக்குள்ள ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம ஒரு சினிமா எடுக்கிறோம் அப்படின்னா அதில் கண்டிப்பாக ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு கதையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஹீரோஸ் வந்து இன்னைக்கு தேதியில் கொஞ்சம் கம்மியாக இருக்காங்க. ஸோ அதனால தான் jerome vijay நாங்கள் வந்து இந்த படத்தில் நாங்கள் லான்ச் பண்ணும்போது மக்களோட குரலாக மக்களோட சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட பேசக்கூடிய ஒரு கதாநாயகனாக அவங்க அறிமுகப்படுத்தணும்.
ம்.
அது மூலமாக நம்மளுக்கு வந்து அடுத்தடுத்த வாய்ப்புகள் வரும்போது இன்னும் நம்ம நல்லா பண்ணணுன்றக்காக எடுத்து பண்ணது.
ஸோ என்னதான் வந்து ஸ்கிரிப்ட் வந்து வேற ஒருத்தவங்களோடது, பட் அந்த ஸ்கிரிப்ட் உங்க கையில கொடுக்கும்போது நீங்க ஒரு ஹோம்ஒர்க் பண்ணிருப்பீங்கல்ல, லைக் உங்களோட இன்புட்ஸ் வந்து அதுல என்னென்ன போட்டீங்க, லைக் எவ்வளவு நாள் எடுத்துக்கிட்டீங்க அந்த மாதிரி?
ஸ்கிரிப்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார் வந்து கதை சொல்லும் போதே ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பேட்டர்னில் சொல்லிட்டார். கதை இங்கே தான் ஆரம்பிக்கணும், இப்படி தான் போகணும், இப்படி தான் முடியணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்
பட் ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வந்து நான் சார்கிட்ட கேட்டேன், சார் நான் இதில் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணலான்னு இருக்கேன், எனக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுங்கன்னு அதை கொடுத்தாங்க.
ம்.
நான் வந்து ஒரு 2-3 டேஸ் அதை உட்காந்து திரும்ப திரும்ப ரீரீட் பண்ணி பார்த்தேன். நான் அது பார்க்கும்போது சரி இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டராக நம்மளுக்கு இருக்கிற ஃபஸ்ட்டு டாஸ்க் என்னென்னா ஒரு விஷயத்த சொல்லணும், அதை வந்து பார்த்தீங்கன்னா போர் அடிக்காமல் அந்த ஒரு 2 to 2.5 மணி நேரத்துக்குள்ளே சொல்லி முடிக்கணுன்றது ஒரு பெரிய
ம்
ம்.
டாஸ்க்கு. ஸோ அதுக்குள்ளே எல்லா எலமெண்ட்ஸும் நான் வைக்கணுன்றப்ப ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா கதையை வந்து போர் அடிக்காமல் கொண்டு போகணும். சரி லீனியராக கொண்டு போவோமா, நான் லீனியராக கொண்டு போவோமா, இல்லை என்ன மாதிரி கொண்டு போகணும்.
ம்
எல்லாத்தோட பெரிய டஃப் என்னடானா இந்த படத்துக்கு நம்ம ஸ்க்ரீன் ப்ளே பண்ணும்போது வேறு ஏதோ ஒரு படத்தோட ரிசம்பிளன்ஸ் வந்துடக்கூடாது.
ம்.
ஏன்னா இந்த படத்தில் வந்து முதவே வந்து பார்த்தீங்கன்னா 4 பசங்களை வச்சு ஒரு கதை அப்படின்னு சொல்லி வரும்பொழுது கோலி சோடா மாதிரி இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது ஒரு படம் ரெஃபரன்ஸ் சொல்லி தான் கேட்டுகிட்டே இருந்தாங்க.
யா.
ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு ரிசம்பிளன்ஸும் வராமல் நான் புதுசாக ஒரு விஷயத்தை ப்ளே பண்ணுன்றக்காக என்ன பண்ணேன்னா, சரி நான் லீனியர் பேட்டர்னில் போவோம், இப்படி ஆரம்பிப்போம் கதையை. சார் வந்து சொன்னார் அந்த குறிப்பிட்ட கேரக்டரோட இன்ட்ரடக்ஷன்லாம் இங்கே தான் வரணும் அப்படின்னா, இல்லை சார் இதை இங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணால் ஆடியன்ஸுக்கு புரியாது, ஸோ இதுக்கான இன்ட்ரொடக்ஷனை முன்னாடியே கொடுத்துருவோம், ஸோ டைட்டில் இங்கே போடுவோம், இதுலேருந்து இப்படி கொண்டு போவோம் சொல்லி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் இன்க்ரீஸ் பண்ணிட்டு வந்தது.
ம். ஸோ ஸ்கிரிப்ட் உங்க கையில வந்ததுக்கு அப்புறம் ஸ்க்ரீன் பிளே எழுதுறதுக்கு முன்னாடி என்னென்ன படத்தோட ரெஃபரன்சஸ்லாம் எடுத்துக்கிட்டீங்க சார்?
அப்படி எதுவுமே எடுக்கலை நான். ஏன்
ஆ.
ம்.
அப்படின்னா கான்சியஸாவோ இல்லை சப்கான்சியஸாவோ அதோட ரிசம்பிளன்ஸ் நம்மளுக்கு வந்துடும்.
ம்.
ஏன்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு படத்தோட ரெஃபரன்ஸ் எடுத்தோன்னா இந்த பர்டிகுலர் சீன் நல்லா இருக்குல்ல, இந்த ஷார்ட் நல்லா இருக்குல்ல, இல்லை இதோட தொடர்ச்சி நல்லா இருக்கு, சரி இதே நம்ம ஏன் உள்ளே
ம் ம்
ஓ!
கொண்டாந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்மளே காம்ப்ரமைஸ் பண்ணிடுவோமேன்றக்காக நான் எதுவுமே பண்ணல.
ம்
ம்.
அதான் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி கதையை திரும்ப திரும்ப படிக்கும்போது, அதான் எப்படின்னா எல்லா ஒரு சொல்லுவாங்க, அதாவது அப்படின்னா every story has a screenplay அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ம்
ஸோ அந்த ஸ்டோரியை திரும்ப திரும்ப படிக்கும்போது அது நம்மளுக்குள்ளே ஒரு கம்யூனிகேட் பண்ணும், இந்த கதையை நம்ம ஏன் இப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் நம்மளுக்கு கிரியேட் பண்ணும். அப்படி தான் நான் பர்சனலாக ஃபீல் பண்ணி அப்படி தான் இந்த படத்துக்கு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணது. ஆனால் என்னடானா இதில் ரொம்ப டஃபஸ்ட்டு டாஸ்க் என்னென்னா கேரக்டர்ஸ் ரொம்ப கம்மி. ஒரு
ம்.
ம் ம்.
4-5 கேரக்டர்ஸை வச்சு நான் வந்து ஒரு 2 மணி நேரம் 1.75 மணி நேரம் நம்ம படம் பண்ணணுன்றது ரொம்ப டஃப்பு.
யா.
ஸோ அந்த 1.75 மணி நேரம் இந்த 5-6 கேரக்டர்ஸை வச்சு பண்ணும்போது எந்த இடத்துல எந்த கேரக்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணணும், அதை எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணணும், அந்த விஷயந்தான் கொஞ்சம் டீட்டெயிலாக டிஸ்கஷன் பண்ணி நாங்கள் பண்ணது.
ஸோ இந்த ஸ்க்ரீன் பிளே, டயலாக்ஸ் இதெல்லாம் ஒரு பக்கம். பட் இருந்தாலும் இதில் வந்து ஒரு சோஷியல் மெசேஜ் கலந்துருக்கு இல்லையா? ஸோ இன்வெஸ்டிகேஷன் இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஒரு மர்டரை பேஸ் பண்ணியிருக்கு. இதுக்கு என்ன மாதிரியான ரிசர்ச்லாம் நீங்க பண்ணீங்க?
நிறைய புக்ஸ் ரெஃபர் பண்ணோம்.
ம்
ஆக்சுவலாக என்னடானா நான் பேசிக்கலி வந்து கமல் சாரோட தீவிர ஃபேனு, கௌதம் மேனன் சாரோட ஃபேன் நான்.
ம்.
ம்
ஸோ அதனால் எனக்கு அந்த வேட்டையாடு விளையாடு இன்ஸ்பிரேஷன் எனக்கு இருந்துச்சு.
<laughs>
அதை ரெஃபரன்ஸ் எடுக்காமல் அதோட இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு.
ம்.
ஸோ அதை தான் நான் கொஞ்சம் இம்ப்ளிமெண்ட் பண்ணேன் நான். அந்த போலீஸ் ஆஃபீஸர் கேரக்டர் பார்த்தீங்கன்னா அந்த லுக் அந்த மாதிரி தான் இருக்கணும், அதோட நட அப்படி தான் இருக்கணும், அதோட பாடி மூமெண்ட்ஸாக இருக்கட்டும், பார்க்குறதா இருக்கட்டும், எல்லாமே அந்த மாதிரி வேணும்னு சொல்லி அப்படி தான் நாங்கள் அதை எடுத்து பண்ணது.
ம் ம்
ஓகே.
அதில் இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்னடானா, அந்த இன்வெஸ்டிகேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேட்டுக்கிட்டோம். அதாவது அங்கே இருந்த கொஞ்சம் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்ஸ் விட்டு எப்படிலாம் பண்ணுவாங்க, அந்த க்ரைம் டு not கிராஸ்ன்றதெல்லாம் எவ்வளோ தூரம் மெஷர் பண்ணி வைப்பாங்க, அதோட இன்வெஸ்டிகேட்டன் பேட்டர்ன் எப்படி
ம்.
ம்.
இருக்கும், என்னென்ன மாதிரி டேர்ம்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது எப்படின்னா வந்து நம்ம ஜென்ரலாக ஹியூமனாக நம்ம சொல்கிறதுக்கும் இந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் வந்து ஒரு சில டெக்னிக்கல் டேர்ம்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் எப்படி பண்ணுவாங்கன்றது மட்டும் கொஞ்சம் கேட்டுட்டு அதை கொஞ்சம் சுவாரஸ்யப்படுத்துறதுக்காக உள்ளே கொண்டாந்துட்டோம்.
நீங்க ஸ்கிரிப்ட் ஒர்க்ல வந்து ரீஒர்க்ஸ்லாம் நிறைய பண்ணீங்க அப்படின்னு சொன்னீங்களா? அதுல முக்கியமா இந்த படத்துக்காக என்னென்ன சேஞ்சஸ் நீங்க கொடுத்திருந்தீங்க?
சேஞ்சஸ்ன்றது எப்படின்னா கதையோட போக்கை வந்து மாற்றாமல் அதை இன்னும் எப்படி சுவாரஸ்யப்படுத்துறதுக்கான ஒர்க்கு தான் போயிட்டு இருந்துச்சு.
ம். ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எப்போவுமே ஒரு ஆசை இருக்கும், படத்தோட டைட்டில் சீக்வன்ஸ் டைட்டில் கார்டு போடுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டோரி சொல்லணும், அந்த ஸ்டோரியிலேருந்து அப்படியே எலிவேட் ஆகி டைட்டில் போய் டைட்டிலேருந்து அப்படியே ஆடியன்ஸ் உட்கார வைக்கணும் அப்படின்றது எனக்கு சின்ன வயசுலேருந்து ஒரு ஆசை. அதை நம்ம படம் பார்க்கும்போது நம்மளே பார்த்துருப்போம். அப்படியே டைட்டில் போடுறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு கதையை சொல்லிட்டு ஆரம்பிக்கும் போது ஆடியன்ஸ் வந்து அப்படியே உட்காந்துருவாங்க, ஸ்க்ரீன் விட்டு வேறு எங்கேயுமே கண்ணை திருப்ப மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணணுன்றக்காக தான் சரி அந்த ஒரு மொமெண்ட்டை கிரியேட் பண்ணுறதுக்கு தான் நிறைய ரீஒர்க் பண்ணிகிட்டே இருந்தது.
ஆ. ஓகே.
ஓகே.
உண்மையாவே இந்த ஸ்கிரிப்டை வந்து பார்த்த உடனே இந்த ஸ்கிரிப்ட் பிடிச்சிருக்குப்பா அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணீங்களா, இல்ல நமக்கு ஒரு சூப்பரான ஒரு டெபியூ டைரக்டரா இறங்குறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்குன்னு சொல்லி சூஸ் பண்ணீங்களா?
ரெண்டுமே தான். ஒரு சூப்பரான ஸ்கிரிப்ட் கிடச்சிருக்கு, இதை நம்ம பண்ணிட்டோம்ல நல்ல ஒரு டெபியூ டேரக்டராக வந்துடலாம் அப்படின்ற ஒரு இதுதான் இருந்துச்சு எனக்கு.
ம்.
ஓகே.
ஓகே.
அண்ட் இந்த படத்தோட ஹீரோ ஜெரோம் விஜயுமே வந்து அறிமுகம் தான். ஸோ நீங்க வந்து என்னதான் ப்ரொடியூசர் பையன் அப்படின்னு இருந்தாலும் ஒரு டைரக்டரா நீங்க அவருக்கு ஏதாவது ஆடிஷன்லாம் வச்சீங்களா?
ஆடிஷன்றோட ட்ரைனிங் நிறையா கொடுத்துட்டோம்.
ம்.
ம்.
அதாவது எப்படின்னா மைண்ட் செட் பண்ணிட்டோம், இந்த கேரக்டர் இப்படி தான் இருக்கணும், இதை தான் பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா எனக்கு ஜெரோம் எனக்கு சின்ன வயசுலேருந்து தெரியும் எனக்கு.
ம்.
ஓ.
ஏன்னா என்னோட ப்ரொஃபஸர் தான் அவர், ஜீன் சார் என்னோட ப்ரொஃபஸர். அதனால் சின்ன வயசுலேருந்து எனக்கு தெரியும். இன்ஃபேக்ட் என்னடானா சார் பண்ண ஒரு ஆர்ஃபியூஸ் ரிலேஷன்ற படத்துலேயே சின்ன ஒரு கேரக்டர் பண்ணிட்டார்,
ம்.
ம்.
ஒரு சின்ன ஒரு கேரக்டர் பண்ணிப்பார். ஸோ ரொம்ப வருஷம் கழிச்சு திரும்ப அந்த தம்பியை ஒரு ஹீரோவை பார்க்கும்போது எனக்கும் சந்தோஷமாக இருந்துச்சு. நான் முதல்ல jerome vijay மட்டும் கிடையாது, எல்லா ஆர்டிஸ்ட்டையும் கூப்பிட்டு மைண்ட் செட் பண்ணோம். சார் இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் பண்ணணும், அந்த விஜய் கேரக்டர் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த கேரக்டரோட மீட்டர்ஸ் இவ்வளோ தான் இருக்கணும், இவ்வளோ தான் பேசணும், இவ்வளோ தான் சிரிக்கணும், இவ்வளோ தான் எமோட் பண்ணணும், எந்த இடத்துல இவ்வளோ தான் கத்தணும் அப்படின்னு சொல்லி எல்லாமே மைண்ட் செட் பண்ணிட்டோம்.
ம்.
அவரும் அதை கேட்டுட்டு என்ன பண்ணாருன்னா தன்னால் முடிஞ்ச இன்னும் பெஸ்ட் இம்ப்ளிமெண்ட், அண்ணா இந்த மாதிரி பண்ணிக்கலாமா,
ம்.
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 கொஞ்சம் நான் இப்படி பண்ணிக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லி அவரும் அவரோட இன்புட் கொடுத்தாரு. எல்லாமே டீம் ஒர்க்காக கேட்டு பண்ணும்போது அது இன்னும் அழகாக வந்துருச்சு அப்படியே.
ஓகே.
ஓகே.
பட் இந்த படத்தோட டைட்டில் madurai 16 அப்படின்றது உங்களோட ஐடியாவா இல்ல அது யாரோட ஐடியா?
அது சாரோட ஐடியா தான்.
ஓகே.
ஓகே.
நான் கேட்டேன், நான் இன்ஃபேக்ட் எனக்கு madurai 16 சொல்லும் போது எப்படின்னா madurai 16 கரிமேடு அந்த ஏரியா பேஸ் பண்ணி தான் வருதுன்றப்ப நம்ம ஏன் சார் கரிமேடுன்னு வைக்கக்கூடாது,
ம்.
ம்.
கொஞ்சம் ஒரு ரகடாக இருக்குமே அப்படின்ட்டு.
<laughs>
இல்லை எனக்கு madurai 16 தான் வேணும் அப்படின்னு சொல்லி சாரும் சொல்லிட்டார். சரி ஓகே சார், இது உங்கள் கால், ஏன்னா ஸ்டோரி உங்களோட தான் சார்,
ம்.
ம்.
நீங்கள் எது சொன்னாலும் ஓகே அப்படின்றத நாங்கள் இது பண்ணோம். அப்புறம் தான் லேட்டராக நாங்கள் அதை யோசித்து பார்க்கும்போது தான் சரி அந்த madurai 16ன்றது ரெண்டு விதத்தில் எங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஒன்று, இந்த கதையை சொல்கிறதுக்கான களத்தோட இடத்த ரெஃபர் பண்ணுறதுக்காகவும் இருந்துச்சு. கமர்ஷியலாக ஜென்ரலாக ஒரு ஆடியன்ஸ்கிட்டயோ சரி மற்ற சினிமா வட்டாரங்களும் சரி, படத்தோட பேர் என்னப்பா, madurai 16,
ம், ம்.
ம்.
madurai 16 அப்படின்னு சொல்லும் போது கேட்சியாகவும் இருந்துச்சு, அழகாகவும் இருந்துச்சு.
<laughs>
சரி 16 வயதுல மாதிரி ஒரு படமாக இருக்குமோ, வருஷம் 16 மாதிரி இருக்குமோ, துருவங்கள் 16 மாதிரி இருக்குமோ அப்படின்னு சொல்லி ஒரு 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 கியூரியாசிட்டி கிரியேட் பண்ணுறதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு.
ஆ.
ஓகே.
ஓகே.
ஸோ நீங்க ஒரு ப்ரொடியூசர் அவர் சொல்லும்போது இந்த பேர் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு சில விஷயங்கள் நீங்க அக்செப்டபிளா வந்து போகலாம். பட் உங்களோட சஜஷன்ஸ் வந்து அங்க எந்த அளவுக்கு அங்க ஈடுபட்டது?
அது உண்மையிலே வந்து எனக்கு வந்து எப்படின்னா நிறைய ஃப்ரீடம் கிடச்சிச்சு எனக்கு.
ம், ம்.
ஏன்னா பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இன்வெஸ்டிகேஷன் போர்ஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ண போகிறேன்னு சாருக்கே தெரியாது.
ம்.
ம்.
ஏன்னா ஒவ்வொரு நாள் ஷூட்டை நான் அப்டேட் பண்ணிட்டே இருப்பேன். சார் இன்றைக்கி இது பண்ணுறோம், இன்றைக்கி இது பண்ணுறோம், இதுதான் சார் ஷெடியூல் அப்படின்னு சொல்லி ஆர்டிஸ்ட்லேருந்து எல்லாமே சொல்லுவேன். அந்த இன்வெஸ்டிகேஷன் பேட்டர்னில் சீனில் மட்டும் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட நான் எதுவுமே சொல்லலை.
ம்.
அவர் எனக்கு காலையில் ஃபோன் பண்ணி கேட்குறாரு, என்ன பண்ண போகிறேன், என்ன செய்ய போகிறேன். இல்லை சார் எனக்கு ஒரு ஐடியா வந்து இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுன்ட்டு,
ம், ம்.
ம்.
ஒரு சில நேரம் ஸ்பாட்டில் போய் எனக்கு நிறையா மாறுச்சு. ஏன்னா நம்ம உட்காந்து ஸ்கிரிப்ட் எழுதும் போது பார்த்தீங்கன்னா ஒரு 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 கற்பனையில் ஒன்று எழுதுவோம், ஸ்பாட்டில் போய் அந்த லொக்கேஷன் பார்க்கும்போது அந்த லொக்கேஷன் நம்மளுக்கு ஒரு விஷயத்த சொல்லிக் கொடுக்கும், இந்த இடத்துல இது இப்படி ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு அந்த இன்வெஸ்டிகேஷன் சீன் எடுக்கும்போது தோணுச்சு எனக்கு. ஸோ அதை நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா, அதை நான் வந்து ஸ்பாட்டில் போய் ஷூட்டை வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அந்த சீன் வந்து காலைல ஒரு 9 மணிக்கு நாங்கள் எடுக்க போகிறோம் அப்படின்னா 8 o'clockலாம் உள்ளே போய் உட்காந்துட்டு எல்லாம் செட் போயிட்டு இருக்கும்போது அந்த இடத்த தனியாக சுற்றி பார்க்கணும்.
ம், ம். ம்.
ம்.
சுற்றி பார்க்கும்போது ஒரு ஃபீல் கிடைக்கும். ஏன்னா நம்ம நாளாங்க, ஏன்னா கேமராமேன்ட்டு நம்ம முன்னாடி ஷார்ட் டிவிஷன் சொல்லியிருப்போம்.
ம்.
பட் ஆனால் வந்து அங்கே போய் பார்க்கும்போது ஒரு ஃபீல் கிடைக்கும் பார்த்தீங்களா. அந்த இதை வச்சு நான் நோட் பண்ணி அங்கே போய் ஸ்பாட்டில் போய் சொல்லி அந்த இன்வெஸ்டிகேஷன் சீன்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். சாரும் பார்த்துக்கிட்டே இருந்தார், என்னடா வான்றான் போன்றான் வண்டி வரணுன்றான் இத்தனை பேர் இருக்கணுன்றான் என்ன பண்ணுறான்.
<laughs>
பட் ஆனால் எண்ட் ஆஃப் the டே அதை முடிச்சுட்டு கொண்டு போய் மானிட்டரில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த மாதிரி தான் நிறைய விஷயங்களை வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருந்தோம்.
சூப்பர்.
ஓகே.
சோ நீங்க லொகேஷன் அப்படின்னு சொன்னனால இன்னொரு விஷயம் நாங்க கேள்விப்பட்டோம். படத்துல வந்து எங்கேயுமே செட்டே போடல, எல்லாமே லைவ் லொகேஷன்ஸ்லயே ஷூட் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டோம்.
ம்.
கதைக்கு வந்து செட்டு தேவைப்படலையா, இல்ல பட்ஜெட்னால செட்டு போடலையா?
கதைக்கு வந்து செட்டு தேவைப்படலை, செட்டு தேவைப்படும். அதாவது எப்படின்னா, அதான் நான் சொல்லேன், இந்த படம் வந்து நாங்கள் வந்து லோ பட்ஜெட்டுன்றதை தாண்டி எல்லாமே புதுமுக நடிகர்களாக இருந்தனால எங்களால் வந்து லைவ் லொக்கேஷனை வந்து அஃபோர்டபுள் பண்ண முடிஞ்சுச்சு.
ம்.
ம்.
இன்கேஸ் இதை நாங்கள் வந்து அந்த மீன் மார்க்கெட், மாட்டுத்தாவணி மீன் மார்க்கெட்லாம் ஷூட் பண்ணதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே jerome vijay எல்லாமே புதுமுகங்களாக இருக்கிறனால எனக்கு வந்து எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நாங்கள் ஷூட் பண்ணிட்டோம்.
ம், ம்.
இன்கேஸ் அந்த இடத்துல நாங்கள் வந்து ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் நாங்கள் போட்டிருந்தோம்னு வச்சுங்களேன், ப்ராக்டிக்கலாக it is impossible. எப்படின்னா ஒரு ஆக்டர் உள்ளே வந்துட்டாங்கனாலே அப்படி கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருவாங்க, நம்மளால் பண்ணவே முடியாது.
ம்.
அப்போனா வேறு வழி இல்லாமல் செட் போட்டு தான் ஆகணும். ஸோ இது எங்களுக்கு வந்து புதுமுக நடிகர்களாக.
ம்.
இன்னொன்று என்னென்னா அந்த ரியாலிட்டி மிஸ் ஆயிரும் நம்மளுக்கு.
ம்.
யா.
இப்போ நீங்கள் ஒரு மார்க்கெட்னா அந்த மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 பேர் அப்படியே சுற்றிட்டு இருப்பாங்க, மீன் இருக்கும், எல்லாமே இருக்கும், கதை கதைன்னு பேசிகிட்டு இருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு நம்ம டயலாக் சொல்லவே வேண்டாம், அவங்களே நேச்சுரலாக பேசிகிட்டே இருப்பாங்க. இதே இதை நான் கொண்டு போய் செட்டு போட்டேன்னு வச்சுங்களேன், அத்தனை ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை வைக்கணும், நீங்கள் இங்கே போங்கன்னு அங்கே போங்கன்னு. ஸோ இதில் ஒரே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம் என்னென்னா, செட்டு போட்டு நம்ம ஃப்ரேம் செட் பண்ணுறதுக்கு பதிலாக லைவ் லொக்கேஷனில் போய் நம்ம அங்கிட்டு போய் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரேம் செட் பண்ணி வச்சுட்டு எடுத்துறது.
ம். ஓகே.
சூப்பர். சோ அந்த மாதிரி ஒரு பர்ட்டிகுலர் லொகேஷன்ல வந்து ஷூட் பண்ணும்போது ஒரு ஹாண்டடான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நடந்ததுன்னு கேள்விப்பட்டோம்.
இந்த ம்.
அது என்ன நடந்தது?
அது என்ன சொல்ல, மெமரபிள். அதை வச்சு நம்ம காஞ்சிரிங் மாதிரி ஒரு சீரீஸே எடுக்கலாம் அப்படி
ஓ!
ஆ.
இருந்துச்சு. அது நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அது அது உண்மையாக பொய்யான்னு எனக்கு அதில் நான் பெருசாக அதில் எனக்கு ஈடுபாடு இல்லை. பட் இருந்தாலும் ஒரு ஃபீல் இருக்கும் பார்த்தீங்களா,
ம்.
ஆ.
ஒரு இடத்துல சம்திங் ஏதோ ஸ்ட்ரேஞ்சாக ஒரு விஷயம் இருக்குன்ட்டு. நாங்கள் லொக்கேஷன் இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லொக்கேஷனும் பார்த்தீங்கன்னா ஷூட்டுக்கு ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடியே போய் பார்த்துருவோம்.
ம்.
ம்.
போய் பார்த்துட்டு அதோட எப்படி இருக்குது என்ன இதுன்னு சொல்லி கேமராமேன் நானும் போகிறதுக்கு முன்னாடி நானும் ப்ரொடியூசர் சாரும் போய் பார்த்துருவோம்.
ம்.
அப்படி போய் அந்த லொக்கேஷனில் பார்க்க போகும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு மாதிரி அந்த நெருஞ்சி முல்லை வச்சு அந்த ஏதோ ஆர்த்தோவுக்கு மெடிசன் எடுப்பாங்க அந்த மாதிரி ஒரு குடோன் அந்த இது போல் அந்த இது அந்த எங்களுக்கு சார் மூலமாக அந்த பெர்மிஷன் கிடச்சி அதில் எடுத்தோம்.
ம். ஓகே.
போய் லொக்கேஷன் செக் பண்ணி பார்த்துட்டு உள்ளே போயிட்டுருக்கோம். பகல்லே அவ்வளோ டார்க்காக இருக்குது அந்த இடம். இல்லை
ஆ.
ஓ!
சன்லைட்லாம் அந்த அளவுக்கு உள்ளே வராமல் ஃபுல்லாக ஷெட் போட்டு கிட்டத்தட்ட வந்து சிட்டிலேருந்து அது ஒரு 10 to 15 kilometres அவுட்டரில் இன்டீரியரில் இருக்க ஒரு இடம்.
ம்.
ம்.
உள்ளே போய் பார்த்துட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னாலே வந்து மெஷின்ஸு அது இது எல்லாமே போட்டது போட்ட மாதிரி வச்சு போயிருக்கு.
ம்.
அபாண்டன் பிளேஸ் தான் அது.
அப்படியே இல்லை ஆனால் அங்கே ஒர்க் நடக்குது. பட் ஈவினிங் 6க்கு மேலே யாரும் வந்து ஒர்க் பண்ண மாட்டாங்க.
ஓ!
போறதில்ல.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி ஒரு இடம். ஸோ அந்த இடத்துல நாங்கள் போய் பார்க்கும்போது ஒரு என்னடா இது இடமே இப்படி இருக்குது அப்படின்ட்டு. இன்னொன்று இந்த படத்தில் மேஜர் போர்ஷன்ஸ் ஃபுல்லாமே நைட் ஷூட். அதனால ப்ரொடியூசர் சொல்லுவார், என்னடா படம் ஃபுல்லாக நைட்டில்
ம்.
<laughs>
எடுத்துகிட்டு இருக்கீங்க, ஏன்னா கதை டிமாண்ட் பண்ணுதுன்னு.
ம். யாஹ்!
ஆ.
அங்கே நைட் ஷூட் எடுக்கும்போது என்ன ஆச்சுன்னா வந்துட்டு ஒரு நாங்கள் போய் ஒரு 7 o'clock இல்லை சன்செட் ஆனதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஷாட் வச்சு நாங்கள் எடுக்கிறோம், போய்கிட்டே இருக்குது, டேக் போயிட்டே இருக்குது, போயிட்டே இருக்கும். ஒரு 11, 12க்கு பிரேக் விட்டு போகும்போது தான் பார்த்தீங்கன்னா அது எங்களுக்கு ஃபீல் ஆகலை. ஏன்னா நாங்கள் ஃபுல்லாக அடுத்தடுத்து ரொட்டீனாக நாங்கள் ஒர்க் போயிட்டே இருக்கோம், இங்கே போகணும்.
ம்.
ஆர்டிஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதை ஃபீல் பண்ண ஆரம்பித்தாங்க.
ஆ.
ஆ.
அதனால் எப்படின்னா அந்த இடத்துல எப்படின்னா பின்னாடி 2 டோர்ஸ் மாதிரி இருக்கும், அதுக்கு முன்னாடி தான் 2 ஆர்டிஸ்ட் வச்சு நாங்கள் ஷூட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்.
போயிட்டே இருக்கும்போது கேமராமேன்லாம் அது இன்னைக்கு நினச்சி பார்த்தாலே அது என்னன்னு தெரியல. கேமராமேன் வந்து வச்சு பார்த்துட்டு ஃப்ரேம் வச்சு பார்த்துட்டு சொல்லிட்டு இருக்காரு, ஓகே 2 பேர் இருக்காங்க, உள்ள இன்னொரு ஒரு ஷேடோ தெரியுற மாதிரி இருக்கு.
ஓகே.
ஷேடோவா இல்ல
அது எங்களுக்கு தெரியல, ஒரு ஷேடோ தெரியும். நாங்கள் நினச்சது யார் அது ஃப்ரேமில் இருக்குது, வெளியே போங்க வெளியே போங்க வெளியே போங்கன்னு கத்திட்டு இருக்கோம், ஒன்றுமே இல்லை.
ஆ.
ம்.
ஆ.
அப்புறம் ரிஷின்றவர் அங்கே நின்று நடிச்சிட்டு இருந்தாப்புல. நடிச்சிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து எப்படின்னா விஜய்க்கு ரிஷிக்கு இப்படி ஒரு ஃப்ரேம் இருக்குன்னா விஜய் பண்ணுற எக்ஸ்பிரஷனுக்கு விஜய்க்கு இங்கிட்டு தான் திரும்பி ரிஷி பார்க்கணும்.
ம்.
ஆனால் அவரோட பார்வை பின்னாடி எங்கேயோ போய்கிட்டு இருக்கு.
ம்.
என்ன ப்ரோ என்ன ப்ரோ, இல்லை ப்ரோ எனக்கு பின்னாடி யாரோ பேரை சொல்லி கூப்பிட்ற மாதிரியே இருக்கு.
ஆ.
ஆ.
அன்பெய்டா வேற யாரோ ஒரு ஆர்டிஸ்ட் வந்து நடிச்சிருக்காங்க உங்களோட.
ஆ.
எனக்கு இல்லை வாய்ப்பே இல்லை. ஏன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் கம்மி, க்ரூவும் கம்மி, வேற ஆள் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது.
ம்.
அதுவும் மிட் நைட்டு நாங்கள் ஈவினிங்லேருந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம், இந்த மாதிரி இருக்குது அப்படி இப்படின்றாரு.
ஓகே.
ஒரு பக்கம் என்னடானா ப்ரொடியூசருக்கு பயம் வந்துருச்சு, எப்பா ஷூட்டை முடிச்சு விடுங்கடா நான் கிளம்புறேன்ட்டு. இதில் இன்னொரு ஹைலைட்டு என்னடானா ஏற்கனவே இப்படி ஒரு பதப்பதப்பாக போயிட்டு இருக்கும்போது காட்ராஜன் சொல்லி ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர்,
ம்.
ஆ.
அவரை நல்லா முடிகிடிலாம் வச்சுட்டு பயங்கரமாக இருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா அந்த கொண்டையெல்லாம் போட்டுட்டு தான் வருவார்.
ஆ.
திடீர்னு நடுவில் என்ன பண்ணோம், கொஞ்சம் டயர்டாக இருக்குன்னா சரி போய் ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்கன்னு ஷூட் போயிட்டே இருக்கு. விடிய காலையில் ஒரு 3 மணிக்கு பார்த்தீங்கன்னா முடிகிடியெல்லாம் விரிச்சு போட்டு பேன்னு வந்து நிற்கிறாரு.
ஓ! <laughs>
போச்சுடா
ஆ.
ஓகே.
அடிச்சிருச்சுடா ஏதோ ஒன்று அப்படின்ட்டு. இதோட இது நாங்கள் அந்த இடத்துல வச்சு முடிச்சு எடுத்துட்டோம்.
ஓகே.
இதோட ஹைலைட் என்னடான்னா, கொண்டு போய் எடிட்டிங் டேபிள் வச்சு எடிட்டர் பார்க்குறாரு. எடிட்டர் பார்த்துட்டு என்ன சொல்றாருன்னா, நாய்ஸ் அதிகமாக இருக்கே சார் அப்படின்றாரு.
ம்.
ஆ.
இல்லை சார், நாங்கள் நைட் ஷூட்னா லைட்ஸ் கம்மியாக தான் சார் இருக்குது, நம்ம எதாவது பண்ணிக்குவோம் சார் அப்படின்னு. இல்லை சார், நாய்ஸ் இந்த சென்ஸ் நான் வந்து விஷுவலில் சொல்லலை, ஆடியோ நாய்ஸ் அதிகமாக இருக்குன்ட்டு.
ம்.
அதில் ஏதோ சின்ன சின்ன சின்னது ரெக்கார்ட் ஆயிருந்துச்சு.
லைவ் ரெக்கார்டிங்கா இல்ல டப்பிங் யூசுவல்?
டப்பிங் தான் பண்ணோம்.
ம்.
பட் இருந்தாலும் ஃபூட்டேஜ் ரெக்கார்ட் பண்ணும்போது
ஆமாமா.
யா.
ஏதாவது ரெக்கார்ட் ஆகும் பார்த்தீங்களா, நம்மள பேக்ரவுண்ட் நாய்ஸ் ஏதாவது அந்த மாதிரி அவருக்கு இருந்துச்சு.
ம்.
ஓ my God! நீங்க பார்த்தீங்களா?
ம்.
நீங்க ஏதாவது ஃபீல் ஆச்சா உங்களுக்கு?
உண்மையில் நான் பார்த்தேன், பார்த்துட்டு என்னடா அதுன்னா, சரி இருந்தாலும் பயந்துருந்தாலும் நம்ம பயந்துட்டோம்னு வெளியே சொன்னோம்னா எல்லாருமே பயந்துருவாங்களே.
ஆ. ஆ. <laughs>
ஸோ அதை அப்படி பண்ணிட்டோம். இருக்கிறதுல ரொம்ப காமெடி என்னடான்னா, அதில் பேட்ச் ஒர்க் எடுக்க போகணும்.
ஆ.
ஐய்யய்யோ!
ம்.
திருப்பி அதே இடத்துக்கு போணும்.
ஓகே.
அதே இடத்துல போய் பேட்ச் ஒர்க் எடுக்கணும், கொஞ்சம் ட்ரோன் ஷாட்ஸ்லாம் எடுக்கணும்
ஆ.
ம்.
அப்படின்ட்டு. ட்ரோன் ஆப்ரேட்டர் சொன்னோம்னா அவர் என்னடானா நான் வரமாட்டேன் அப்படின்னா, சரி வாங்க அப்படின்னா நாங்களாம் வந்துட்டோம்னா ஆளை காணோம்.
ஆ.
என்னன்னு பார்த்தா அவர் கருப்பசாமி கோயில்ல போய் பட்டையை போட்டு எலுமிச்சம்பழம்லாம் எடுத்துட்டு உள்ளே வந்துட்டு நான் இங்கேருந்தே ட்ரோன் விட்றேன், இங்கேருந்தே ட்ரோன்
<laughs> ஓகே.
ம்.
விட்றேன்னு சொல்லி. பட் அது ஒரு ஃபன்னாகவும் இருந்துச்சு. பட் அது உண்மையாக போய் தெரியல. பட் ஆனால் அது ஒரு இன்ட்ரெஸ்டிங் எக்ஸ்பீரியன்ஸ்.
ம்.
அது
அது இப்போ ஒரு லைஃப் டைம் ஃபுல்லா ஒரு மெமரபிள் ஒரு பயமா கிரியேட் ஆயிருக்கு.
இல்லை, எனக்கு உண்மையில சொல்ல போனால் ஒரு கியூரியாசிட்டி இருக்குது, ஏன் மறுபடியும் அந்த லொக்கேஷனில் போய் ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி அங்கேயே ஒரு படம் பண்ணக்கூடாதுன்ட்டு.
சூப்பர்.
பாத்தீங்களா?
அவர் பேய் கதை பண்ணிடுங்க.
கண்டிப்பாக
ஸோ பட்ஜெட் கன்ஸ்ட்ரெயின்னால ஏதாவது சீன்ஸ் வந்து ச்சே இது இப்படி எடுத்திருந்திருக்கலாம்ப்பா, நல்ல பட்ஜெட்டா இருந்தா இன்னும் கூட சூப்பரா எடுத்திருக்கலாம், அந்த மாதிரி ஏதாவது தாட்ஸ் இப்பவும் மைண்ட்ல இருக்கா?
நிறையவே இருக்குது. பட் ஆனால் எனக்கு ஒரே ஒரு சந்தோஷம் என்னென்னா, கிடைச்ச பட்ஜெட்டை வச்சு என்னால்
ம்.
ம்.
ஒரு ஆடியன்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி ஒரு படம் பண்ணிட்டேன். எனக்கு அதுதான். ஏன்னா இப்போ இன்கேஸ் நீங்கள் சொன்ன மாதிரி பட்ஜெட் நிறையா இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் எலாபரேட் பண்ணியிருக்கலாம் அந்த சீன்ஸை. இப்போ
மேபி அது என்ன சீன் ஏதாவது சொல்ல முடியுமா?
ஃபார் எக்ஸாம்பிள் அந்த போலீஸோட கமிஷனர் ஆஃபீஸில் இருக்கிற சீனாக இருக்கட்டும், அந்த ப்ரெஸ்ஸு வந்து அதெல்லாம் நான் இன்னும் பிளான் பண்ணேன். ஒரு அந்த இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கு சென்னையிலேருந்து ஒரு ஆஃபீஸர் வராங்க அப்படின்றப்ப ஆப்வியஸ்லி மீடியாலாம் அவங்கள்ட்ட கேட்பாங்க.
ம்.
ஸோ மீடியா கேட்குற மாதிரி ஒரு சீன்லாம் வைக்கலாம், ஒரு 4-5 பேர் மைக் வச்சு நிற்கிற மாதிரி கேட்குற மாதிரி
ம்.
ம், ம்.
சீன். பட் ஆனால் எங்களுக்கு அந்த பட்ஜெட் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கிறனால எங்களால் அதெல்லாம் அஃபோர்ட் பண்ண முடியாமல் போச்சு.
ம்.
மேபி இன்னொன்று என்னடான்னா சாங் இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு சாங் வந்து பார்த்தீங்கன்னா லிமிட்டட் க்ரூஸை வச்சு பண்ணிட்டோம்.
ம்.
ஏன்னா மார்க்கெட் வந்து ஒரு பெரிய ஒயிட் பிளேஸு, அதில் வந்து ஒரு 20 பேரை வச்சு நாங்கள் பண்ணும்போது ஃப்ரேமுக்கு ஃபில்லிங்காக இருந்துச்சு. ஒரு வைடு போகும்போதெல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் அது பாட்டு போகிற ஃப்ளோவில் ரிஷி வந்து அழகாக கோரியோகிராஃப் பண்ணிட்டாரு, அது அழகாக போயிருச்சு. மேபி பட்ஜெட் இருந்துச்சுன்னா இன்னொன்று சொல்லப்போனால் அந்த நைட் ஷூட் போகும்போது எங்களுக்கு ஒரு ஆசை என்னென்னா, மீன் மார்க்கெட்டில் இருப்போம், ஆப்வியஸ்லி வந்து லேடிஸ்லாம் இருப்பாங்க. சரி அவங்களும் இந்த டான்ஸ் நம்பரில் ஆட் பண்ணியிருக்கலாமேன்னு தோணுச்சு.
ம்.
பட் இதெல்லாம் இருந்துருந்துச்சுன்னா மேபி இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம்.
ஓகே. சோ படத்துல வந்து இனிஷியலா 2 பாட்டு தான் பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். பட் லக்கிலி வந்து 3வதா இன்னொரு பாட்டு அமைஞ்சிருச்சு அப்படின்னு கேள்விப்பட்டோம்.
ம்.
சோ அது எப்படி நடந்தது?
ஆக்சுவலாக சந்தோஷ் ஆறுமுகம் தான் அந்த படத்தோட மியூசிக் டைரக்டர். நாங்கள் ஸ்கிரிப்ட் எழுதும் போதே சார் சொல்லிட்டாரு, எனக்கு ஆக்சுவலாக எப்படின்னா எனக்கு படம் போகணுன்றப்ப பாட்டு வைக்கக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் இருக்கும் எனக்கு.
ம். ம்.
ஓ!
ஏன்னா எனக்கு வந்து கொஞ்சம் ஹாலிவுட் இன்ஸ்பிரேஷன்ஸ் கொஞ்சம் இருக்கும். கதையை மட்டும் ஸ்ட்ராங்காக விறுவிறுப்பாக சொல்லிட்டு போனாலே இன்றைக்கி மக்கள் பார்த்துருவாங்க, பாட்டு தேவைப்படாது அப்படின்னு நினச்சேன்.
ம். ம்.
ஆனாலும் ஒரு ஆசை இருக்கும், சின்ன வயசில் எத்தனையோ கமர்ஷியல் சினிமா பார்க்கும்போது அந்த
ம்.
ம்.
ஓப்பனிங் சாங் வைக்கிறது, ஒரு லவ் டூயட் வைக்கிறது, ஒரு பெரிய மாஸ் டான்சஸ் வச்சு பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது ஆசையாக இருக்கும்.
யா. ம்.
பட் இந்த படத்தில் வந்து ஜீன் சார் சொல்லும் போதே சொல்லிட்டார், படத்தில் 2 பாட்டு வேணும், அதில் ஒரு பாட்டு வந்து எப்படின்னா மதுரைக்காரண்டா அப்படின்னு சொல்லி, ஆனால் ஸ்டீரியோ டைப்பாக இல்லாமல் ஒரு குவாலிட்டிஸை வச்சு பேஸ் பண்ணி ஒரு
ம்.
ம்.
சாங் இருக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா படத்தோட செகண்ட் ஹாஃப்ல வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பை பேஸ் பண்ணி ஒரு சாங் வேணும்னு சொல்லிட்டாங்க.
ம்.
சரி சார்னு சொல்லிட்டு அந்த 2 சாங்கை பிளான் பண்ணி தான் ஸ்க்ரீன் பிளேக்குள்ளே போனோம். சரி இந்த இடத்துல போகுது, இந்த இடத்துலேருந்து ஷிஃப்ட் ஆகும்போது இந்த சாங் வந்து அடுத்து இப்படி போகுதுன்ட்டு. மூணாவதுக்கு வந்து நாங்கள் பிளான் பண்ணவே இல்லை. ஆப்வியஸ்லி இப்போ மொதல் சொன்ன மாதிரி தான் அந்த சீன்லாம் ஷூட் பண்ணும்போது நிறைய சீன் ப்ரொடியூசர்ஸ்க்கே தெரியாது
ம்.
ம். ம்.
இந்த சென்ஸ் என்ன பண்ண போகிறோன்னு தெரியாது, ஏதோ எடுத்துகிட்டு இருக்கான் அப்படின்னு மட்டும். அப்படி தான் நாங்கள் போய் என்ன பண்ணோம்னா அந்த சீனை எடுத்தோம். அந்த ஆக்சுவலாக நான் வந்து ஸ்கிரிப்டில் எழுதும் போது எப்படின்னா இந்த மாதிரி மீன் வெட்டி பழகுறாங்க அப்படின்ற மாதிரி தான் எடுத்து ரேண்டமான ஷார்ட்ஸ் தான் எடுத்திருந்தோம்.
ம்.
ஸோ நான் என் ஸ்கிரிப்டில் எழுதிட்டு நான் எடுத்தது அதே பேட்டர்னில் எடுத்துட்டேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு வந்து அதை எடுத்துகிட்டு எடிட் டேபிள் உட்கார மாதிரி எனக்கே அது வந்து சாட்டிஸ்ஃபைடாக இல்லை.
ஓ!
ஓ!
ஏன்னா வந்து திரும்ப ரீஷூட்டும் பண்ண முடியாது, நம்மகிட்ட பட்ஜெட் இல்லை. பட் ஆனால் எடுத்ததை வச்சு என்ன ஏதாவது ஒன்று பண்ணலாமா அப்படின்னு சொல்லி நானும் எடிட்டரும் உட்காந்து பேசி, அப்போ jerome vijay கூட எடிட்டிங்கில் உட்காந்து 3 பேர் டிஸ்கஸ் பண்ணி சரி நம்ம இதை இப்படி பண்ணுவோம் அப்படின்னு ஒரு ஐடியா ஸ்ட்ரைக் ஆகி கொஞ்சம் அந்த லீனியராக போகிற சீனே கொஞ்சம் இன்டர்கட் பண்ணி நான் லீனியராக மாற்றணும்.
ம். ஆ.
மாற்றி சரி மியூசிக் டேரக்டர்கிட்ட இதுக்கு ஒரு பிஜிஎம் ஒன்று கொடுத்துருவோம், அவர் பண்ணிடுவாருன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு மைண்ட் செட் பண்ணி போயிட்டோம். படம் முடிஞ்சு அவர் ரஷ் பார்க்கும்போது பார்த்துட்டு நல்லா இருக்குது, எனக்கு ஒரு ஐடியா தோணுது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார், ப்ரொடியூசர்கிட்ட சொன்னார்.
ம்.
ம்.
என்ன அப்படின்னு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த பர்டிகுலர் போர்ஷனில் இந்த மீன் வெட்டி பழகிற போர்ஷனில் ஒரு ரேப் சாங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார்.
ம்.
நாங்கள் சொன்னோம், ப்ரோ படமே முடிஞ்சு ப்ரோ, நீங்கள் ஒன்று நேராக போனால் ரீ ரெக்கார்டிங் முடிச்சுட்டு போயிடலாம், திரும்ப சாங்ன்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா லிரிசிஸ்ட்டை பிடிக்கணும்,
<laughs>
ம்.
நிறைய வேலை இருக்குது ப்ரோ, டைம் இல்லை நம்மளுக்கு.
ம்.
இல்லை நான் பண்ணுறேன், எனக்குள்ளே ஒன்று தோணுதுன்னு சொன்னோன்னே ஜீன் சார் வந்து அவருக்கும் ஆன ஃப்ரீடம், சரி ஒரு மியூசிக் டைரக்டர் அவர் ஒரு க்ரியேட்டிவாக ஒன்று இன்புட் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், சரி பண்ணுவோம் அப்படின்னா கார்த்திகேயரா வச்சு நாங்கள் வந்து அந்த சாங்கை ரீட் பண்ணோம்.
ம்.
சரி சாங் பண்ண போகிறோம்னு பிளான் ஆயிடுச்சு. சரி என்ன மாதிரி சாங் பண்ண போகிறோம் அப்படின்றப்ப தான் ஒரு இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி இந்த இன்ஸ்பிரேஷன் வேலை செய்யுது.
ம்.
ம்.
வடசென்னை படத்தில் தௌலத்தா அப்படின்னு சொல்லி வந்த மாதிரி நம்ம ஏன் மதுரை பாஷையில் ஏதாவது ஒன்று பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சரி மதுரையில் வந்து ரூட்டா அப்படின்னு, என்னடா ரூட்டா பேசுகிறியா, என்ன ரூட்டா நீ அப்படி இப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ஆமா. ம். ம்.
ஸோ அந்த வேர்டை வந்து ஹைலைட் பண்ணி ஒரு சாங்கை க்ரியேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் அவர்கிட்ட சார்கிட்ட நான் கார்த்திகேரா பிரதர்கிட்ட நாங்கள் நானும் சாரும் உட்காந்து அந்த வேர்ட்ஸை மட்டும் நாங்கள் கொடுத்துட்டோம்.
ம்.
அதை அவர் காயின் பண்ணி ஒரு லிரிக்ஸ் பண்ணி அது இப்போ உண்மையாக சொல்ல போனால் மொதல் 2 பாட்டோட இந்த பாட்டு வந்து நல்ல பூம் ஆயிடுச்சு.
ஹைலைட்டா வந்துருச்சு. வேற ஒரு படத்துல வந்து அசோசியேட் டைரக்டரா வொர்க் பண்ணிட்டு அடுத்த ஷெட்யூலோட கேப்ல இந்த படத்தை முடிச்சிட்டீங்கன்னு கேள்விப்பட்டோமே, அது என்ன
ம். எஸ்.
இதை டேரக்டர் பார்த்தாருன்னு என்ன கொன்றுவாரு.
மேஜிக் அது? <laughs> ஓ!
அது ஒரே
தெரியும்
டைரக்டருக்கு தெரியும்.
ஸ்ட்ரெச்.
தெரியும், சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். அது எப்படி நம்ம குருநாதர் அவர்கிட்ட சொல்லாமே இருக்க முடியும்?
ஆ.
ஜான் பால் ராஜ் சார் டேரக்டர்கிட்ட தான் நான் வந்து அசோசியேட்டாக சேவியர்ன்ற படத்தில் நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் நான்.
ஆ. ம்.
அப்போ லாஸ்ட்டு ஜான்வரி தான் வந்து அந்த கடைசி ஷெடியூல் முடிஞ்சுச்சு. முடிச்சுட்டு அவர் லீவுக்கு வந்தான். இன்ஃபேக்ட் நான் வந்து எப்படின்னா, சார் இந்த ஸ்கிரிப்ட் சொல்லும் போதே வந்து நீ டேரக்ட் பண்ணு, ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி டயலாக் எழுதி டேரக்ட் பண்ணுனார்.
ம், ம்.
அப்போவே நான் சார்கிட்ட சொன்னேன், சார் என்னால் டேரக்ஷன் பண்ண முடியாது சார், ஏன்னா நான் ஆல்ரெடி ஒரு படத்தில் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணுறேன், ஷெடியூல் லீவுக்கு வந்திருக்கேன் நான், திரும்ப அவங்க என்னை கூப்பிட்டாங்கன்னா நான் அங்கே போக வேண்டியிருக்கும், அப்போ நான் உங்கள்கிட்ட நான் எக்ஸ்கியூஸ் சொல்ல முடியாது சார், அதனால் நான் ஸ்க்ரீன் ப்ளே டயலாக் மட்டும் நான் எழுதி கொடுத்துறேன் சார் அப்படின்ட்டு.
ம். யா.
ம், ம்.
சாருக்கு வந்து எப்போ என்னமோ தெரில, நீ தான் பண்ணணும், ஏன்னா அவருக்கு என் மேலே அவ்வளோ நம்பிக்கை,
ஆ.
ம்.
நீ பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. கடைசியில் பார்த்தா எங்கள் அப்பாட்டெல்லாம் போய் சொல்லி, அவன் வர மாட்டேங்கிறான், அவனை அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு.
ஆ.
எங்கள் அப்பா, டேய் போடா போய் பண்ணுற, அப்படி எத்தனை நாள் தான் இப்படி அசோசியேட்டாக இருப்பா, கிடைக்கிறது எதாவது பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்குன்னா பயம், ஏன்னா ஒரு ஷெடியூல் கேப்பில் ஒரு படம் பண்ணி முடிக்கிறது ரொம்ப டஃப்பு.
ம்.
கண்டிப்பா.
இன்னொன்று டேரக்டர்கிட்ட நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு சார்னு, சரி நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லி அவரும் சொல்லிட்டாரு. கடைசியில் பார்த்தா அதனாலயே எப்படின்னா இந்த 22 டேஸ்ன்றது வந்து எப்படின்னா என்னோட வேலையும் பாதிக்கக்கூடாது, அவங்களோட நான் அவங்களுக்கு கொடுத்த கமிட்மெண்ட்ஸும் பாதிக்கக்கூடாதுன்றக்காக அந்த 22 டேஸில் ஷெடியூல் போட்டு டக்கு டக்குன்னு பண்ணி முடிச்சு.
ம். யா.
இப்போ சார்கிட்ட சொன்னேன், சார் இந்த மாதிரி படம் பண்ணி முடிச்சுட்டேன் சார், ரிலீஸ் ஆக போகுதுன்னு.
ம்.
என்ன john thomas அப்படின்னு சொல்லி அவரே ஷாக்கு.
<laughs>
இல்லை சார் எல்லாம் உங்கள்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது. ஏன்னா இந்த ஷார்ட் டைமில் ஷூட் எப்படி எடுத்து முடிக்கணுன்றதே நான் சார்கிட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன் நான்.
ஆ. ஓகே.
ம், ம், ம்.
ஏன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா டபுள் கால் ஷீட்டில் வேலை பயங்கர ஸ்பீடாக ஓடிக்கிட்டு இருக்கும்.
எஸ்.
ஸோ அப்போ தான் ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு, சரி ஒரு பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டை வச்சு வந்து இவ்வளோ ஸ்பீடாக வேலை பார்க்கும்போது நம்ம ஏன் வந்து இந்த ஃப்ரெஷ் ஃபேஸஸ் வச்சு வேலை பார்க்க முடியாது, அதுவும் நம்ம மாதிரி எப்படியாவது சாதிக்கணும் தானே அவங்களும் நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வச்சு முடிச்சிட்டோம்.
ம். ஓகே.
அப்படியே
ஓகே. சோ
ஸோ ஒரு ஸ்கெடியூல் கேப்ல நீங்க வந்தீங்க. ஒரு 22 டேஸ்ல வந்து வந்திருக்கீங்க. ஸோ ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்ஸ்லாம் வந்து எப்படி போச்சு? உண்மையா எந்த அளவுக்கு இருந்தது?
ப்ரீ ப்ரொடக்ஷன் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 4 to 5 months நாங்கள் பண்ணிட்டோம் நாங்கள்.
ம்.
ம்.
ஏன்னா வந்து ஸ்கிரிப்டு நான் வந்து பவுண்ட் பண்ணி முடிக்கிறதுக்கு சார்கிட்ட கேட்டேன், சார் எனக்கு 1 month time வேணும் சார், ஏன்னா நான் நிறைய ரீரைட் பண்ணுவேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி நான் உட்காந்து ஒரு சீனை எழுதி முடிச்சிட்டேன்னா அப்படியே மூடி வச்சுட்டு அதை திரும்ப திரும்ப மைண்டுக்குள்ளே விஷுவல் பண்ணி பார்ப்பேன், இது கரெக்டாக இருக்குமா, இது கரெக்டாக இருக்குமா.
ஓகே.
ஏன்னா நம்மளுக்கு ஒரு கற்பனையில் ஒரு பேரியரே கிடையாது, அது போய்கிட்டே இருக்கும், இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், இந்த மாதிரி ஷார்ட் வைக்கணும். பட் ஆனால் பட்ஜெட்டுன்றப்ப அது அப்படியே டக் டக் டக்குன்னு குறைஞ்சி வந்துடும் நம்மளுக்கு.
ஆ.
ஸோ எல்லாத்தையும் பண்ணிவிட்டு நான் எழுதும் போதே எப்படின்னா பட்ஜெட்டை மைண்டில் வச்சுக்கிட்டேன், ஆர்டிஸ்ட்டை மைண்டில் வச்சுக்கிட்டேன், எல்லாத்தோட முக்கியமாக டைமை மைண்டில் வச்சுக்கிட்டேன். இது மூணுத்தையும் மைண்டில் வச்சு தான் நான் எழுதும் போது எல்லாத்தோட முக்கியமாக என்னோட ரைட்டிங் ப்ராசஸ் எப்படின்னா எடிட்டிங் பேட்டர்னில் தான் நான் எழுதுவேன்.
ம்.
இந்த இடத்துல இப்படி கட்டு வரும்னா அந்த கட்டிலே அப்படியே எழுதிடுவேன்.
ஓ!
ஸோ அப்படின்றப்ப எனக்கு ஈஸியாக இருக்கும், கேமரா மூவ்மெண்ட்லேருந்து ஆர்டிஸ்ட்டோட இதுலேருந்து எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஸோ அதெல்லாம் மைண்டில் வச்சு எழுதிட்டு தான் நான் வந்து இந்த ஷூட்டை நம்ம வந்து ப்ரொசீட் பண்ணது.
ஸோ இதுக்கப்புறம் வந்து வெறும் டைரக்டரா தான் போவீங்களா? இல்ல ஏதாவது படங்கள் அசோசியேட்டா கூப்பிட்டா போவீங்களா? நான் டைரக்டர் ஆயிட்டேன்ப்பா, அசோசியேட் எல்லாம் வரமாட்டேன்.
கண்டிப்பாக நான் அசோசியேட்டாக போவேன். ஏன்னா கற்றுக்கணுன்ற ஆர்வம் எனக்கு இன்னும் நிறையா இருக்குது.
ம்.
இன்றைக்கி கமல் சாரே போய் ஏவிஐ படிச்சுட்டு வர்றாரு, அவர் பண்ணாத சாதனையாக அவரோட ஃபேனாக இருக்கும் நம்ம. ஸோ யார் கூப்பிட்டாலும் நான் கண்டிப்பாக நான் போய் அவங்ககிட்ட அசோசியேட்டாக நான் வேலை பார்ப்பேன். நான்
வாவ்!
சூப்பர். ஸோ நீங்க தீவிரமான ஒரு கமல் ஃபேன் அப்படின்றதுனால உங்க லைஃப் டைம்ல கமல் சாரோட இந்த ஒரு படம் நான் வந்து இவ்ளோ டைம் பார்த்திருக்கேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு படம் இருக்கா?
நாயகன்
எவ்வளோ டைம் பார்த்திருப்பீங்க?
வாவ்! <laughs>
மோர் தென் 100 டைம்ஸ் வந்துருமே.
More than 100 times.
Okay.
Super.
நான் கமல் சார் படம்ன்றதை தாண்டி எல்லா படத்தையும் ரிப்பீட்டாக பார்க்கும்போது நிறைய விஷயம் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கும். அது
ம் ம்.
ம். ஆப்வியஸா இப்போ உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும். கமல் சாரோட வந்து ஒரு படம் வந்து நான் கமல் சாருக்காக டைரக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது மைண்ட் ஸ்கிரிப்ட்ல வந்து வச்சிருக்கீங்களா? ஆ.
கதைகள் இருக்கா?
இருக்குது. பட் ஆனால் அது அவரை ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு நான் இன்னும் வரல. அதான் உண்மை.
ஆ.
ஓகே. ஸோ இன்னொரு ட்ரெண்டா இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய டைரக்டர்ஸ் வந்து படங்களை நடிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ நீங்க உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும்ல, இந்த டைரக்டர் வந்து என் படத்துல நடிக்கணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு ஆசை இருக்கா?
<laughs>
GVM தான்.
GVM.
ஆ.
Okay.
Okay.
நான் அவரோட பெரிய ஃபேன்.
சூப்பருங்க.
Okay okay.
And நீங்க வந்து படத்துல நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இன்டென்ஷன் இருக்கா? ஏன் அப்படின்னா நீங்க already dialogue writer and also direction, screenplay அப்படின்னு சொல்லி பல வெர்ஷன்ஸை வந்து காமிச்சிட்டு இருக்கீங்க. மேபி நீங்களும் வந்து இதுல நடிகரா வந்து இன்ட்ரடியூஸ் ஆவீங்களா?
இல்லைங்க, எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டே இல்லை எனக்கு.
ம் ம்.
ஏன்னா எனக்கு வந்து என்னடான்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு டேரக்டராக இருக்கோம்ல, ஒரு நடிக்கணும்னு சொல்லி ஒரு ஆர்வ கோளாறுல ஒரு ஆள் உள்ளே வந்து நம்ம டைமை வேஸ்ட் பண்ணாருன்னா எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் நான் அந்த டேரக்டருக்கு ஏன்டா நீ வந்தன்றக்க உன்னை வச்சு நான் டைம் வேஸ்ட் பண்ண முடியாதுன்னா என்னால் எனக்கு ஆக்டிங் இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ஓகே.
எனக்கு இதுலேயே நான் கற்றுக்க வேண்டியது செய்ய வேண்டியது நிறைய இருக்குங்க.
ம்.
நான் இதுக்கே என்னோட டைம் கரெக்டாக இருக்கும் எனக்கு.
ம் ம். ஓகே.
அதனால ஆக்டிங் இன்ட்ரெஸ்ட் இல்லை.
அண்ட் இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் கேள்விப்பட்டோம். நிறைய பட்ஜெட்லாம் செலவு பண்ணி ரெயின் எஃபெக்ட் வந்து பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அது பண்ண முடியாம போய் வர்ண பகவானே உங்களுக்கு வந்துட்டு பிளெஸிங் பண்ணிட்டாரே மேல இருந்து அப்படின்னு கேள்விப்பட்டோம். ஸோ அது என்ன நடந்தது?
உண்மையிலே ஆக்சுவலாக இந்த படம் வந்து உண்மையிலே பார்த்தீங்கன்னா கடவுளோட, எனக்கு வந்து கொஞ்சம் ஸ்பிரிச்சுவல் பிலீஃப் ஜாஸ்தி. ஸோ அவரோட பிளெஸ்ஸிங்ஸ் தான் இந்த படமே.
ம்.
ம்.
படம் ஆரம்பிச்சதுலேருந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆகி போகிற வரைக்கும் எல்லாமே வந்து கடவுளோட பிளெஸிங்ஸ் தான். ஏன்னா நான் சொன்னேன்ல, நம்ம கற்பனையில் நிறைய எழுதுவோம். அதை எழுதுறதை இன்புட் பண்ணணும்னா ஒன்று நம்மளுக்கு பட்ஜெட் வேணும். பட்ஜெட்
ம்.
ம்.
இல்லாத பட்சத்தில் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அந்த டைமில் வந்து அதான் சொல்கிறேன்ல, உண்மையாக உழைக்கிறவங்களுக்கு வந்து எல்லாமே கோஆப்ரேட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி தான் அந்த இது.
ஆ.
ஏன்னா அந்த சீனில் நான் வந்து அந்த கொலை பண்ணி முடித்தோன்னா அந்த மழை வந்துடணும். அந்த மழையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த எவிடன்ஸ் அழிஞ்சிரும்.
ம்.
ஸோ பொதுவாக ஒரு க்ரைம் சீனில் வந்து மழை வந்துருச்சுன்னா எவிடன்ஸ் அழிஞ்சிரும், அது நேச்சுரலாகவே வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான்.
ம்.
ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா அந்த வாட்டருக்கெல்லாம் சோர்சஸ்க்கெல்லாம் சொல்லி வச்சுட்டோம். ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா வந்து அது சிட்டி லிமிட்டை தாண்டி ரொம்ப தூரத்தில் இருக்குது, ஒரு இன்டீரியர் ஃபாரஸ்ட்டில் வச்சு எடுத்திருக்கீங்க.
ம்.
ஸோ அவ்வளோ தூரம் எங்களால் வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், சரி பரவாயில்ல, இப்போ என்னென்னா ஸோ மழை வருது நம்ம எழுதிட்டோம், மழை இல்லாத பட்சத்தில் வேறு ஏதாவது பண்ணோம், சரி ஸ்கிரிப்டில் ஏதாவது சேஞ்ச் பண்ணிக்கலாம், ஒரு இப்போதைக்கு எடுக்கிறது மட்டும் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். போனதுக்கப்புறமேட்டுக்கு தான் சரி அப்படியே டேக் போயிட்டே இருக்குது. மத்தியானம் லஞ்ச் பிரேக் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறோம்.
ம்.
பார்த்தா ஒரு 4:30 போலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி மேகமூட்டமாக இருட்டிட்டு வர
ம்.
கிளவுடியா.
ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
சரி என்னடா இல்லை எங்களுக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது எங்களுக்கு என்ன டென்ஷன் ஆச்சுன்னு, என்னடா லைட்டு 4 o'clock போயிருச்சுடா, எப்படா பண்ண போகிறோம்
ம், ம்.
<laughs>
பார்த்தா அடுத்த செகண்டில் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரிசில் ஆகி மழை வந்துருச்சு.
ம்.
திரும்ப விஜயும் அது ரிஷியும் கூப்பிட்டு, ஏ மழை வருது மழை வருது சீக்கிரம் அந்த ஷார்ட் எடுப்பு எடுப்புன்னு சொல்லி
ம்.
ஆ.
மறுபடியும் காஸ்டியூமை மாற்றி டக்கு டக்குன்னு சொல்லி கேமராமேனை ஹைரியப் பண்ணி அவர் டக்கு டக்குன்னு மழை அப்படியே சட சடன்னு பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. வச்சு அப்படியே அந்த சீனை ஃபுல்லாக எடுத்து அதுலேயும் எங்களுக்கு என்னென்ன ஆங்கிள்ஸில் எக்ஸ்ட்ரா தேவைப்படுமோ
ம்.
ம்.
எல்லாமே எடுத்து முடிச்சோம் அந்த சீன்லாம்.
வாவ்! செம.
அது உண்மையிலே அது ஒரு பெரிய பிளெஸிங் எங்களுக்கு அந்த சீன்லாம்.
ஸோ இன்னொரு ஒரு ஃபர்ஸ்ட் ரிவ்யூவர் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய குரு, ஸ்கிரிப்ட் ரைட்டர், ப்ரொஃபசர், அவர் என்ன சொன்னார்? ப்ரொடியூசர் அவர் வந்து ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு எவ்வளவு ஒரு பாஸ் மார்க் கொடுத்தாரு?
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ணும்போது நிறைய கொஸ்டின்ஸ் அவருக்கு இருந்துச்சு.
<laughs>
ம்.
ம்.
இது எதுக்குடா எடுக்கிறோம், இது என்னடா பண்ணுறோம், இல்லை சார் இது ஒர்க் அவுட் ஆகும் சார் அப்படின்னு சொல்லி ஒரு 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 80-20%, 80% கான்ஃபிடன்ஸு, 20% இவன் என்ன பண்ணுறான், எதுக்கு இதை எடுக்கிறான், எப்படி இதை சிங்க் பண்ண போகிறான் அப்படின்றாச்சு. பட் ஓவராலாக படம் பார்க்கும்போது எப்படின்னா அவருக்கு ரொம்ப ஹாப்பி, பரவாயில்லடா நம்ம நினச்சதோட, ஏன்னா நம்மகிட்ட பட்ஜெட் கம்மி, எல்லாமே புது ஆர்டிஸ்ட்டு, பட் இதில் வந்து ஸ்க்ரீனில் ப்ரெசென்ட் பண்ணும்போது எப்படி அப்ளிகபிளாக இருக்குமேன்னு யோசித்தோம். பட் ஆனால் அதை வந்து நாங்கள் வந்து ஒரு 90% நாங்கள் அதை அச்சீவ் பண்ணிட்டோன்றதே உங்களுக்கு பெரிய விஷயம்.
ம். Yeah.
அதனால் சார் நானும் தனித்தனியாக இல்லை, ரெண்டு ஜீன்ஸானும் ஒன்று தான்ற மாதிரி தான்.
ஓ!
Wow!
<laughs>
So ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு பரவாயில்ல சார் தேறி வந்துட்டோம் இன்னும் நம்மளால். ஏன்னா இந்த படம் தான் வந்து எங்கள் ஒட்டுமொத்த டீமுக்கும் அடுத்த வாய்ப்பு. இதுதான் எங்கள் madurai 16 தான் எங்கள் விசிட்டிங் கார்டு.
Yeah. ம்.
ம், ம்.
சரி, madurai 16ன்னு ஒரு படம் மூலமாக john thomas னு ஒரு டேரக்டர் வந்திருக்காரு, ஜீன் வில்லியம்ஸ்னு சொல்லி ஒரு ரைட்டர் இருக்காரு, jerome vijay ஆக்டர் இருக்காருன்னு சொல்லி இதுதான் எங்களுக்கு விசிட்டிங் கார்டுன்றப்ப ஸோ எங்களுக்கு வந்து சாரோட காம்ப்ளிமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா பரவாயில்ல நம்ம தேறிட்டோம், நம்ம அடுத்த அதாவது என்ன இதுலேருந்து அடுத்த டெவலப்மெண்ட் போகிறதுக்கு நம்மளுக்கு ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சார் சொன்னாங்க.
<laughs>
Thank you so much. So இவ்வளோ நேரம் நாங்கள் கேட்ட எல்லா கேள்விகளுக்குமே ரொம்ப அழகாக நிறைய விஷயங்கள் படத்தை பற்றி ஷேர் பண்ணிக்கிட்டீங்க.
ம்.
ஸோ madurai 16 படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும் அப்படின்னு Jaya TV சார்பாக வாழ்த்துக்கள். Thank you so much for
Thank you,
Thank you for joining
coming to our
thank you, thank you,
sir.
show. Thank you.
thank you.
Thank you.